நீர் என்னை தாங்கு ஆல் தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா வாழுவேன் வாழுவேன் நிம்மதியா. படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதால் வாழுவேன் மதியா. Thank you Lord. Solomon அமைதியான புருஷனாயிருந்தான். அவனுடைய எல்லைகள் எங்கிலும் விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. ஓ thank you Jesus. அதை எப்படி விரும்பலாமா? விரோதிகள் இல்லாத, இடையூறு இல்லாத ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை. Thank you Lord. நன்றி இயேசுவே. Thank you Jesus. இந்த பாடலை ரொம்ப ஆழமான பாடல். ஒரு மேலோட்டமாக ஒரு மாம்சீக சிந்தையில் பாடணுன்னா ஏதோ தூங்குவதற்காக அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வரிகள் அப்படி தானே இருக்கு. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா, நீர் என்னை. எஸ், ஒரு தேவனுடைய ஆறுதல், அவர் கொடுக்கிற ஒரு தைரியம் நம்மில் பெருகட்டுமே. யா, இன்னொரு முறை, நீர் என்னை தாங்குவதால், நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன், தூங்குவேன் நிம்மதி. எந்த பதட்டமும் இல்லாம நான் தூங்குவேன். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன். ஆவிக்குரிய பிரகாரமா போய் பார்த்தேன், அந்த தூங்குறதுங்கிறது விசேஷமான ஒரு ஆசீர்வாதம். அதை சொல்லி நான் முடிகிறேன். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் நிம்மதியாய். ஓ thank you Jesus. இந்த தூங்குறதுனுடைய ஒரு ஆழமான அர்த்தம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒரு சூப்பர் நேச்சுரல் லைஃபை பற்றி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. Thank you Lord. இயேசு தூங்கினார். எங்கே தூங்கினார்? படகிலே தூங்கினார். என்ன சூழ்நிலையில் தூங்கினார்? சுற்றிலும் காற்று, அலைகள் படகை மோதி அடிக்கிறது. சீஷர்கள் மடிந்து போகிறோம் என்று அலறிக் கொண்டிருக்கிற நேரம் இயேசுவை பார்த்தால் அவர் நிம்மதியாய் தூங்கிக் கொண்டிருக்கிறார். நான் ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன். இந்த டீச்சிங்கை நல்லா உங்களுக்குள்ள எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு தூங்கினது படகில் அல்ல, இயேசு தூங்கினது தேவனுக்குள். அவருக்கு ஆதாரமாய் இருந்தது படகல்ல, அவருக்கு ஆதாரமாய் இருந்தது தன்னை அனுப்பின பிதா. ஹல்லேலூயா. அதனால அந்த படகு அசைஞ்சாலும் அவர் அசையல. சுற்றி அலைகள் மோதி அடித்தாலும் அவருடைய தூக்கத்தை அது டிஸ்டர்ப் பண்ணலை. இது என்ன வாழ்க்கை தெரியுமா? அலைகளுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை, ஓ படகுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை. அவருக்கு அங்க அடித்தளமா இருந்தது படகு அல்ல, அடித்தளமா இருந்தது அழைத்த தெய்வம், அனுப்பின தெய்வம். உங்களுக்கும் எனக்கும் அடித்தளமா இருப்பது, ஆதாரமா இருப்பது ஓ ஏதோ ஒரு பொருள் அல்ல, யாரோ ஒரு மனிதர்கள் அல்ல, ஏதோ சூழ்நிலை அல்ல. உங்களை அந்த பூமியில அனுப்பி வைத்தார் பாத்தீங்களா? உங்களை தாயின் கற்பத்தில் உங்களை ஓ சிருஷ்டித்தார் அல்லவா? அந்த சிருஷ்டி கர்த்தரே உங்களுக்கு ஆதாரமாய் உங்களுக்கு அடித்தளமாய் இருக்கும்போது உங்களுடைய தூக்கத்தை, உங்களுடைய இளைப்பாறுதலை யாராலும் தடை செய்ய முடியாது. நீங்கள் நிம்மதியாய் தூங்குவீர்கள். அப்படியே ஆண்டவரை பார்த்து சொல்லலாமா? நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் மதியாய், நீர் என்னை எஸ் நல்ல எந்த கவலையும் இல்லாம தூங்குவேன் நிம்மதியாய். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி விழித்தெழுவேன், கர்த்தர் ஆதரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை வதால் தூங்குவேன் மதியாய். உங்களுடைய தூக்கத்தை கடந்த நாட்கள் நடந்த காரியங்கள் தடை பண்ணுகிறதா? அதை நினைத்து நீங்கள் கலங்காதபடிக்கு இந்த வேளையில தேவ ஆவியானவர் கடந்து நடந்து முடிந்த காரியங்களிலே, ஓ உங்களை என்னென்ன காரியங்களுடைய மனதை திகைக்க செய்கிறதோ அந்த காரியங்களிலே அவர் இறங்கி கிரியை செய்கிறார். Thank you Lord. தூங்குவேன் மதியாய். கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவாய் என் தகப்பன் நீர் மாற்றுகிறீர். நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவாய் என் தகப்பன் நீர் மாற்றுகிறீர். அதனால படுத்துறங்கி படுத்துறங்கி விழித்தெழுவேன். ஆமென். ஆதரிக்கின்றீர். படு
துறங்கி
விழி கர்த்தர் என்னை பராமரிக்கின்றீர். கர்த்தர் என்னை பராமரிக்கின்றீர். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன் மதியாய். நீர் என்னை தாங்குவதால் தூங்குவேன்
நிம்மதியாய்.
நான் அடிக்கடி சில பைபிள் சம்பவங்களை வைத்து அப்படி ஒரு கேள்வி கேட்பதுண்டு. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆனால் இங்கே இயேசு தூங்குகிறார். ஏன் அப்படின்னு யோசிக்கும் போது, எந்த சூழ்நிலையிலையும் நீங்க நிம்மதியா தூங்க முடியும் அப்படிங்கிறத விட, எந்த சூழ்நிலை நான் உங்களை நிம்மதியாய் தூங்க வைக்க வல்லவர் என்பதை அவர் வெளிப்படுத்துவதற்காகவே அந்த ஒரு சீன் அங்க நடந்திருக்கிறது. இந்த வேளையில ஒரு சூப்பர் நேச்சுரல் ஒரு அனாயிண்டிங்க, ஏன்னா அந்த உலகத்திலிருந்து ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். Thank you Lord, thank you Jesus. உன் பக்கத்திலே ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. Thank you Jesus. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், உன்மேல் கர்த்தர் உதிப்பார். வித்தியாசமா நம்முடைய வாழ்க்கை இருக்கும். Thank you Jesus. உங்களுக்கான ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். எளிதாய் சுதந்தரிப்பீர்கள். நீங்கள் எளிதாய் ஜெயிப்பீர்கள். ஹalleluya. தோற்பமா ஜெயிப்போமாங்கிற இடம்லாம் கிடையாது. ஜெயிப்போமா, எளிதாய் ஜெயிப்போமா. ஹalleluya. ரகரா சேமேனே தூரி காபா. நன்றி இயேசுவே. கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் நீர் ஆளுகை செய்யும்.